அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது பைல்ஸ் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் பைல்ஸ். இப்போ சாதாரணமாக எல்லாருக்கும் மலச்சிக்கல் அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்க வேண்டியான ஒரு தருணம். இப்போது காலையில் எழுந்த உடனே ஃப்ரீ மோஷன் போதுன்னா ஓகே, ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் போதுனாலும் ஓகே, இது நார்மல். இதே சிலருக்கு நான் கேட்பேன் பேஷண்ட்டு, கான்ஸ்டிபேஷன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, டெய்லி போய்டுங்களா? இல்லைங்க, 2 டேஸ் ஒன்ஸ் கரெக்டாக போய்ட்டுறேன். சிலர் 3 டேஸ் ஒன்ஸ் போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து பிரச்சனை தான். அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கே 7-8 முறை மோஷன் போவாங்க, அதுவும் மலச்சிக்கல் தான். அப்போது மலச்சிக்கல்னால் என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது அந்த மலச்சிக்கல் எந்த வகை, உங்களுக்கு போலையா இல்லை அடிக்கடி போயிட்டுருக்கா, அது பார்க்கணும். பார்த்து அது உங்கள் கண்டிஷன் பொறுத்து ட்ரீட்மெண்ட் இருக்கு கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போது ஒரு நாளைக்கு 7-8 முறை 10 முறை மோஷன் போகிற விஷயம் இருக்குது. இது லூஸ் மோஷனும் கிடையாது, பார்க்கணும். சாப்பிட்ட உடனே சிலருக்கு மோஷன் போகும், புரியுதுங்களா? வெளியில் எது சாப்பிட்டாலும் மோஷன் போகும். கீரை சாப்பிட்டா உடனே மோஷன் போகும். அப்போ அவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தை, காலையில் இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ அவசரம், என்ன டென்ஷன் தெரியுங்களா? ஏன் தான் இப்படி இந்த படிப்புனால இப்படி டென்ஷன் ஆகுறாங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி படித்தவங்களாம் இப்படி டென்ஷன்ல இல்லைங்களே. இப்போ குழந்தைங்களை என்ன பண்ணுது, காலையில் அவசர அவசரமாக சரியாக கூட சாப்பிட்றதில்ல. அப்படியே சாப்பிட்டா அவசரம், அவங்களும் சரியாக சாப்பிட்றதில்ல. இல்லைன்னா நம்ம போட்டு திணிக்கிறோம், விட்டுறோம். ஒருத்தர் ஷூ போட்டு விடுவாங்க, ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருப்பாங்க, நான் பார்க்குறேன். அதுக்குள்ளே பஸ் வந்துடும், இல்லை வேன் வந்துடும், அவங்க கிளம்பணும். இந்த மாதிரி சூழலில் அந்த குழந்தைக்கு டாய்லெட் வந்து, இங்கே சாப்பாடு போனாலே அங்கே டாய்லெட், புரியுதுங்களா? ஒன்று டென்ஷன், இன்னொன்று அவங்களுக்கு வயிற்று பிரச்சனை. அப்போது இதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கண்ட்ரோல் ஆக்கணும். இல்லைன்னா அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்னா மனநிலை பாதிக்கும். அதுக்கு மூடே போயிடுங்க. காலையில் பொலைட்டாக நல்லா கூலாக எழுத்தமா குளிச்சோமா சாப்பிட்டோமா ஸ்கூல் போனோமான்ற மனநிலையே இல்லை. குழந்தைக்கும் அப்படித்தான், பெரியவங்களுக்கும் அப்படித்தான். நிறைய பேஷண்ட் பார்த்துட்ருக்கேன். அவர் சொல்லுவார், ஆஃபீஸில் போனால் இதே பிரச்சனைங்க, ட்ராவல் பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட்டை, வெளியில் எதுவுமே வெளியில் அவுட் சைட் ஃபுட்டே அலோடு கிடையாது. என்னென்ன சாப்பிடணும்னு சொல்கிறோம் அதை எடுக்க. முக்கியமாக இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ஒரு இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் கீரை சாப்பிடவே கூடாது. கீரை சாப்பிட்டா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும்.
அப்போது இதே கான்ஸ்டிபேஷன் மோஷன் போல அவங்களுக்கு டயட் வேறு, நல்ல காய்கறி, கீரை, பழங்கள் அப்படி அட்வைஸ் கொடுக்குறோம். சரி, ஆக மொத்தம் மலச்சிக்கல் ஒன்று சரியாக போகல, இல்லை அடிக்கடி போதும், எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொடுக்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது பைல்ஸ் ப்ராப்ளம். பைல்ஸில் வந்து உங்களுக்கு ஆசன வாயில் மேலே க்ரோத், அது சின்னதாக இருக்கலாம், இல்லை உள்நாக்கு போல் இருக்கலாம், இல்லை 2-3 இருக்கலாம், உள் மூலம் வெளி மூலம் இருக்கலாம், அல்லது வெடிப்பு இருக்கலாம், இதில் இரத்த கசிவு, சீல் கசிவு இருக்கலாம். சிலருக்கு மோஷனோட பிளட்டு போகலாம், சிலருக்கு மோஷன் போன பிறகு பிளட்டே போகும், நல்லா பீச்சடிக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த உபாதைகள் இருந்தாலும் நீங்கள் மருத்துவர் அணுகி பைல்ஸ் தான் சொன்னால் உடனே தொடர்பு கொள்ளுங்க. அப்படி வர முடியாதவங்க, நான் இப்போ எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் ஃபஸ்ட்டு அந்த ஆனஸை ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க, எனக்கு அனுப்புங்க. அல்லது ஏற்கனவே உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எல்லாம் ரிப்போர்ட் இருக்கா, பைல்ஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா, ரிசல்ட் இருக்கா, எல்லாத்தையும் எனக்கு அனுப்புங்க. ஆன்லைன் வீடியோ கன்சல்டேஷன் அல்லது நேரில் வரீங்களா வாங்க. ஏன்னா அந்த வலி வேதனை சிலருக்கெல்லாம் நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்லாம் கட்டி இருக்கு மேலே வெளியவே, அது செவந்து காணப்படுது, ரத்தம் போகுது, சீல் வடியுது, வலி வேதனை அரிப்பு. ஒரு யதார்த்தமாக ஃப்ரீயாக ஜாலியாக பேச முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாது, நிற்க முடியாது, சாப்பிட முடியாது, மோஷனும் போக முடியாது. ஆனால் மோஷன் போய் ஆகணும், சாப்பிட்டு ஆக்கணும். புரியுதுங்களா? சாப்பிட்டா சாப்பாடு வயிறுக்கு தேவை, பசிக்குது, சாப்பிடணும், மோஷன் போடணும், எல்லாமே இன்னல்கள். இந்த மாதிரி பல வருடங்கள் 30 ஆண்டுகளாக கஷ்டப்படுற பேஷண்ட்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஆறாத புண்கள் ஆற, அது பைல்ஸ்னால இருக்கலாம், கேன்சர்னால இருக்கலாம், டயபெட்டிக்னால இருக்கலாம், அல்சர்னால இருக்கலாம், எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. பைல்ஸாக முடிந்த அளவு மேக்சிமம் சர்ஜரி இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் நிறைய இருக்குது. வாங்க பயன்பெறுக்க, கஷ்டப்படாதீங்க. ஆனால் கடைப்பிடித்தா தான் பலன் கிடைக்கும். உங்களுக்கு உணவு முதல் எல்லாமே டீட்டெயிலாக எழுதி தரும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.